வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, வண்ணானை ஸ்ரீகிருஷ்ணர் கொன்றதன் மர்மம் என்ன? யாரந்த வண்ணான்? பிருந்தாவனத்திலிருந்த கிருஷ்ணர் கம்சனுடைய அழைப்பின் பேரில் மதுராவிற்கு வந்தபொழுது அவர் அங்கிருந்த வண்ணான் ஒருவனிடம் அவன் கம்சனுக்காக துவைத்து வைத்திருந்த புதிய துணிகளை தம்மிடம் வழங்கும்படி கட்டளையிட்டார். அதற்கு அவன் மறுத்த பொழுது கிருஷ்ணரோ அவரை கொன்று விட்டார். இது அனைவருக்கும் தெரிந்த கதை. யாரந்த வண்ணான்? ஏன் கிருஷ்ணர் அவரை கொன்றார்? அதனை பற்றித்தான் நாம் இன்று காணப்போகிறோம். மதுராவினுள் நுழைந்த கிருஷ்ணரோ தம்முடைய வழியில் சில நயமான துணிகள் வைத்திருந்த வண்ணானை சந்தித்தார். தமக்கும் பலராமனுக்கும் அற்புதமான ஆடைகள் சிலவற்றை வழங்கும்படி அவனிடம் வேண்டினார். அவ்வாறு செய்தால் மிக உயர்ந்த நன்மையினை நிச்சயம் பெறுவாய் என்று அவனுக்கு உறுதியும் கொடுத்தார். இருப்பினும் கர்வம் கொண்டிருந்த அந்த வண்ணானோ கிருஷ்ணரை நோக்கி கூறினான், திமிர் பிடித்தவனே, காட்டில் திரியும் உனக்கு அரசருடைய ஆடையில் ஆசையா? முட்டாளே, உயிருடன் வாழ விரும்பினால் இங்கிருந்து ஓடிவிடு, இல்லையேல் கம்சனின் ஆட்கள் உன்னை கொன்று விடுவர் என்றான் வண்ணான். ஆணவத்துடன் கூடிய அவனுடைய பேச்சை கேட்ட கிருஷ்ணருக்கோ கோபம் கொண்டு உடனடியாக தம்முடைய வெறும் கையால் அவனுடைய கழுத்தை வெட்டி வீழ்த்தினார். வண்ணான் மடிந்து வீழ்ந்தவுடன் அவனுடைய சகாக்களோ எல்லா திசையிலும் பறந்தனர். கிருஷ்ணரும் பலராமனும் தனக்கு பிடித்த ஆடைகளை எடுத்து அணிந்து கொண்டனர். தங்களுடைய இடையர் குல நண்பர்களுக்கும் ஆடைகளை வழங்கினார். அந்த வண்ணானோ மன்னனாக இருக்கும் கம்சனிடம் வேலை பார்க்கும் ஒரு சாதாரண வேலைக்காரன். அவனோ கிருஷ்ணருக்கு துணிகளை வழங்க மறுத்ததில் பெரிய பிழையேதும் இல்லை என்றும் அதற்காக கிருஷ்ணர் உடனடியாக எந்த விதமான வாய்ப்பும் வழங்காமல் அவனை ஏன் கொல்ல வேண்டும் என்று பலருக்கும் ஐயம் எழலாம். அதற்கான விடையினை தான் கர்ம ஹம்சிதை என்ற நூலில் ஸ்ரீ நாரத முனிவர் விளக்கியுள்ளார். திரேதா யுகத்தில் பகவான் ஸ்ரீராமரோ மாறுவேடம் பூண்டு வீதி உலா வந்த சமயத்தில் ஸ்ரீராமரையும் அவருடைய பத்தினியான சீதையையும் ஒரு வண்ணான் தவறாக பேசினான். ராவணனின் இடத்தில் ஓராண்டு வசித்துவிட்டு திரும்பிய சீதையை ராமர் ஏற்றுக்கொண்டதை அவன் ஏளனமாக பேசினான். அதன் விளைவாகத்தான் ராமர் சீதையை காட்டிற்கும் அனுப்பி வைத்தார். இதனை அனைவரும் அறிவர். அதே வண்ணான் பற்பல பிறவிகளை கடந்து துவாபார யுகத்தின் இறுதியில் கம்சனின் அரண்மனையில் வண்ணானாக வாழ்ந்து வந்தான். திரேதா யுகத்தில் ராமரோ கொல்லவில்லை என்ற பொழுதும் அதே பகவான் துவாபார யுகத்தில் கிருஷ்ணராக வந்த பொழுது அவனுடைய தலையை கொய்து அவனை கொன்று அவனுடைய பாவத்திற்கு விமோச்சனம் வழங்கி அவனுக்கு முக்தியும் வழங்கினார். இதுவே வண்ணானை கொன்ற ஸ்ரீகிருஷ்ணனின் லீலைக்கு பின்னால் இருக்கும் மர்மம். என்ன நேயர்களே, இப்பொழுது அறிந்து கொண்டீர்களா வண்ணானை ஏன் ஸ்ரீகிருஷ்ணர் கொன்றார் என்று? மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.